வணக்கம். நாம் தினமும் அஞ்சறை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்பில் அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய மருத்துவ குணங்கள், அந்த மருத்துவ குணங்கள் நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு எவ்வாறு ஒரு தீர்வை தருகிறது என்பதை பற்றி ஒவ்வொரு நாளும் எளிய முறையில் நாம் சிறிய குறிப்புகளாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் சீரகம். சீரகத்தை பற்றி தெரியாதவர்கள் யாரும் கிடையாது. ஏனென்றால் சீரகத்திற்கு ஒரு பெரிய வரலாறை உண்டு. ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு உணவுப் பொருள் இந்த சீரகம். இதனை சீரகம் அல்லது நற்சீரகம் என்று அழைப்பார்கள். இன்னும் சொல்ல போனா சீர்குட்டல் அகம், வயிற்று சம்பந்தப்பட்ட குறைபாடுகளை எல்லாம் சீர் செய்யக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக விளங்குவதால் சீரகம் ஒரு மிகச்சிறந்த மருத்துவ குணம் கொண்ட ஒரு உணவுப் பொருள். இப்பேற்பட்ட சீரகத்தை வைத்து இன்றைக்கு நாம் ஒரு மருத்துவ குணம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீரக லவங்கப்பட்டை தேநீர். சீரக லவங்கப்பட்டை தேநீர். இந்த சீரக லவங்கப்பட்டை தேநீர் எந்த குறைபாட்டிற்கு ஒரு தீர்வை தருவதாக அமைகிறது என்று பார்த்தீங்கன்னா, சர்க்கரை, இரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரையினுடைய அளவை குறைப்பதற்கு மிகவும் அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு தேநீர் தான் இந்த சீரக லவங்கப்பட்டை தேநீர். சரி, இந்த தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன என்பதை தெரிஞ்சுக்கலாமா? ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் லவங்கப்பட்டை பொடி, நூறு அல்லது நூற்றி ஐம்பது மில்லி அளவிற்கு தண்ணி, தேன் சிறிதளவு தேவைப்பட்டால் சேர்த்து கொள்ளலாம், இல்லை என்றால் நீங்கள் தவிர்த்து விடலாம். மொத்தம் நான்கு பொருட்கள். ஒன்று சீரகம், லவங்கப்பட்டை பொடி, தண்ணீர். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து நூறு அல்லது நூற்றி ஐம்பது மில்லி தண்ணீர் ஊற்றி முதல்ல ஒரு கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கு பின்பு சீரகத்தையும் லவங்கப்பட்டை பொடியையும் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மிதமான வெப்பநிலையில் வைத்து ஒரு ஐந்து நிமிடம் கொதிக்க விடுங்கள். ஐந்து நிமிடம் கொதித்ததுக்கு பின்பு அடுப்பை அணைத்து அதனை வடிகட்டி மிதமான சூட்டில், அதாவது குடிக்கக்கூடிய பக்குவத்தில் தேன் கலந்தும் குடிக்கலாம். விருப்பமில்லை என்றால் தேன் தவிர்த்துவிட்டு தண்ணீரை மட்டுமே நீங்கள் அருந்தலாம். இதுதான் சீரகம் லவங்கப்பட்டை தேநீர். சரி, இந்த தேநீர் குடிப்பதனால் எப்பொழுது குடிக்கலாம்? காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டிற்கு முன்பு குடிப்பது என்பது மிகச்சிறந்த பலனை தரும். குறிப்பா இந்த சாப்பிட்டதுக்கு பின்பு இரத்தத்துல சர்க்கரையினுடைய அளவு அதிகரிப்பதை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேநீர் தான் இந்த சீரக லவங்கப்பட்டை தேநீர். இதை நீங்க தொடர்ந்து இரு வேளை குடித்து கொண்டே வரலாம். இதை குடித்து கொண்டு நீங்க வழக்கமா ஏதாவது சர்க்கரைக்காக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அதனோடு சேர்ந்து இந்த தேநீரையும் நீங்க முயற்சிக்கலாம். இதனை பயன்படுத்தும் பொழுது உடலில் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தை பொறுத்து மாத்திரையினுடைய அளவுகளை சிறிது சிறிதாக குறைத்து கொண்டு வரலாம். இது சாப்பிட்டதுக்கு பின்பு ரத்தத்துல அதிகரிக்கக்கூடிய அந்த ச சர்க்கரையினுடைய அளவை குறைப்பது மட்டும் கிடையாது, இன்சுலினுடைய செயல்பாடுகளை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேநீராகத்தான் இந்த சீரக லவங்கப்பட்டை தேநீர் விளங்குகிறது. இவ்வளவு அற்புதமான ஒரு எளிமையான சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய நம்மளுடைய அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய இந்த சீரகத்தை வைத்து இன்றைக்கு ஒரு தேநீர் செய்முறை பார்த்தோமா? இதை நீங்க செஞ்சு பாருங்க, குடித்து பாருங்க, பலனை உணருங்க. உணர்ந்த பலனை மற்றவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. இது மாதிரி மீண்டும் நாளைக்கு இன்னொரு அஞ்சரை பெட்டி மருத்துவங்கிற தலைப்புல இன்னொரு உணவுப் பொருட்களுடைய மருத்துவ குணங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.